Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான evening snack recipe பார்க்க போகிறோங்க. அதுவும் ஒரே ஒரு கப்பு சாதம் இருந்தால் போதும், இந்த ஸ்நாக்ஸ் பண்ணிடலாம். சாதம் வச்சு இப்படி ஒரு snack பண்ணலாமான்னு தானே யோசிக்கிறீங்க. கொஞ்சம் கூட டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். எப்படி பண்ணுறதுன்னு வாங்க, ஸ்கிப் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். இப்போ ஒரு அகலமாக ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அந்த பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு அளந்து சாதம் வந்து சேர்க்கலாம். இப்போ காலையில் நீங்கள் சாதம் வடிக்கிறீங்க அப்படின்னா அதை ஈவினிங்கில் இதை வந்து ஒரு ஸ்நாக்காக ரெடி பண்ணிக்கலாம். இல்லை மதியம் வடித்த சாதமாக இருந்தாலும் நீங்கள் ஈவினிங் பண்ணிக்கலாம். இல்லை அப்போவே நீங்கள் வடிச்சிருந்தா கூட அப்போவே பண்ணிக்கலாம். சாதம் வந்து ஒரு கப் அளவுக்கு நான் ரெடியாக எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டேன். அதுக்கப்புறமா ஒரு கப் அளவுக்கு சாதம்ங்கிறதுக்காக உருளைக்கிழங்கு வந்து நான் இந்த சைஸ் உருளைக்கிழங்குல 2 வேக வச்சு வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம கொஞ்சம் பொடிசாக கட் பண்ணிக்கலாம். இல்லை கை வச்சு நல்லா மசிச்சு சேர்த்துக்கலாம், உங்கள் விருப்பம்தான். சேர்த்ததுக்கப்புறமா நீங்கள் லாஸ்ட்டு மசிச்சாலும் வச்சுக்கலாம். இல்லை ஃபஸ்ட்டே நீங்கள் மசிச்சு சேர்த்தாலும் பண்ணிக்கலாம். நான் அந்த மாதிரி சேர்த்துட்டு இப்போ சாதமும் இந்த உருளைக்கிழங்கையும் நல்லா ரெண்டையும் ஒன்றா சேர்த்து கை வச்சு இந்த மாதிரி அமுத்தி அமுத்தி கொடுத்து நான் மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். இப்போ உங்களுக்கு பார்க்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி தான் இருக்கும். ரொம்ப கஷ்டமாக இருக்காது, ஈஸியாகவே நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் இதை விட கொஞ்சம் அகலமான பாத்திரம் வேணாலும் எடுத்துக்கலாம். எனக்கு இது ஓகேவாக இருந்துச்சு மிக்ஸ் பண்ணுறதுக்கு. உங்களுக்கு இந்த மாதிரி கிழங்கு மசிக்க கஷ்டமாக இருந்துச்சுன்னா நல்லா வந்து சீவி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டும் நல்லா ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் வந்து சீரகம் ஆட் பண்ணியாச்சு. இதுக்கப்புறமா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பவுடரும் ஆட் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கிறதுனால நான் பெருங்காய பவுடர் வந்து சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா நல்லா பொடிசாக கட் பண்ண ஒரு மூணு பூண்டு பல் எடுத்து பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி பாதி அளவுக்கு கேரட் இது பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு பச்சை மிளகாயும் நல்லா பொடிசாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிட்டேன். நம்ம வந்து இந்த காரம் மட்டும் இல்லை, கொஞ்சம் மிளகாத்தூளும் சேர்ப்போம். அதனால் பச்சை மிளகாய் இந்த அளவு போதும். அப்புறம் ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணிக்கலாம். ஒரு கைப்பிடி செடி அளவுக்கு கொத்தமல்லியை நல்லா பொடிசாக கட் பண்ணிவிட்டு அதையும் இது கூட நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். இதெல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா அடுத்து நம்ம என்ன பொருள் சேர்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். நம்ம வந்து காரத்துக்கு வந்து கொஞ்சமாக தான் பச்சை மிளகாய் இருக்குன்னு சொல்லியிருந்தேன், அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிட்டேன். உப்பு சேர்த்ததுக்கு அப்புறமா உங்களுக்கு வந்து உங்கள் வீட்டு குழந்தைங்க வந்து எந்த அளவுக்கு காரம் வந்து சாப்பிடுவாங்களோ அந்தளவுக்கு நீங்கள் வந்து காரத்துக்கு மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு பச்சை மிளகாய் வந்து சேர்த்துருந்ததுனால ஒரு 1/4 ஸ்பூன் மட்டும் மிளகாத்தூள் வந்து நான் சேர்த்துக்கிறேன். இதுக்கப்புறம் ரொம்ப சேர்க்கலை. அதுக்கப்புறமா எலுமிச்சம்பழம் எடுத்து கொஞ்சமாக ஒரு 10லேருந்து 12 சொட்டு வர அளவுக்கு சாறு பிழிஞ்சு விட்டுக்கலாம். பிழிஞ்சு விட்டதுக்கப்புறமா கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் காரம் ரொம்ப அதிகமாக இருக்காது. ரொம்ப வந்து சப்போஸ் நீங்கள் இதை பெரியவங்களுக்கு செஞ்சு கொடுக்க போகிறீங்க அப்படின்னா இன்னும் 2-3 பச்சை மிளகா கூட நீங்கள் கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா ஈக்குவலாக எல்லா இடமுமே இது மிக்ஸ் ஆகணும். அந்தளவுக்கு கலந்ததுக்கப்புறமா இப்போ ரெடியாக இருக்குது, ஓரமாக வச்சுக்கலாம். ஒரு பாத்திரத்தில் 2 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு இருக்குது. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ரொம்பவும் தண்ணி இல்லாமல் ரொம்பவும் கெட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா அதில் கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு அதையும் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கிறேன். இது எதுக்காக அப்படின்னா நம்ம வந்து அந்த மாவை தட்டிட்டு இதில் லைட்டாக உள்ளே போட்டு டிப் பண்ணி எடுக்க போகிறோம். அதுக்காக தான். ரொம்ப தண்ணி இல்லாமல் மட்டும் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா இப்போ மாவுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த அளவுக்கு எடுத்துகிட்டு உங்களுக்கு வந்து ரவுண்ட் ஷேப் வேணுமா இல்லைனா எந்த சதுரம் எப்படி உங்களுக்கு ஷேப் வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் வந்து அதை ரெடி பண்ணிக்கோங்க. உங்கள் விருப்பம் தான். நான் இந்த மாதிரி தட்டிட்டு எடுத்துக்கிறேன். இதை வந்து நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து கரைச்சி நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் போட்டு ரெண்டு பெரட்டு பெரட்டிட்டு பிரெட் க்ரம்ஸ் வந்து ஒரு பிளேட்டில் வச்சுருக்கேன். அதில் நல்லா போட்டு இந்த பிரெட் க்ரம்ஸ் எல்லாம் நல்லா மேலே தூவிட்டு ரெடி பண்ணி வச்சுக்க வேண்டியதான். பிரெட் க்ரம்ஸ் வந்து எல்லா கடைகளையுமே கிடைக்கும். சப்போஸ் உங்களுக்கு கிடைக்கலன்னா நீங்கள் ப்ரெட்டை வாங்கிட்டு வந்து தோசைக்கல்லில் வச்சு நல்லா வந்து ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் பிச்சு பிச்சு போட்டு நீங்கள் பவுடர் பண்ணிக்கலாம். ஈஸி தான். இந்த மாதிரி நல்லா தட்டி தட்டிட்டு எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் எண்ணெயில் வந்து பொரிக்கிறதுக்கு முன்னாடி மட்டும் கை வச்சு நல்லா தட்டிட்டு அந்த பிரெட் க்ரம்ஸ்லாம் வந்து அது ஒட்டினது போக மிச்சது கை எதுவும் ஒட்டாத அளவுக்கு, அதாவது எண்ணெயில் வந்து நிறைய கொட்டாத அளவுக்கு நல்லா அப்படி தட்டிட்டு நீங்கள் பொரிச்சு எடுத்தீங்கன்னா எண்ணெய் பாத்திர சட்டியில் வந்து ரொம்ப வந்து பிரெட் க்ரம்ஸ் வந்து அப்படியே நல்லா அடி பிடிச்சிக்காமல் இருக்கும். அது மட்டும் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா எல்லாத்தையும் தட்டி தட்டி எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு டக்கு டக்கு டக்குன்னு பொரிச்சு எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ அடுப்பில் எண்ணெய் நான் கம்மியாக தான் வச்சுருக்கேன். கம்மி கம்மியாக தான் பொரிச்சு எடுக்க போகிறேன். சின்ன பாத்திரத்தில் தான் வச்சுருக்கேன். இப்போ ஒரு ஒரு பீஸாக நம்ம எடுத்து போட்டு ஒரு மூணு மூணு பீஸ் வந்து வேகிற அளவுக்கு தான் அந்த பாத்திரத்தோட ஒரு அளவு இருக்கும். அந்த மாதிரி நான் போட்டு எடுத்துக்கிறேன். ரொம்ப நேரம் வந்து அடுப்பில் எண்ணெய் வந்து ரொம்ப கொதிச்சிடக்கூடாது. இந்த மாதிரி போட்ட உடனே நுர கூட்டி வரும் பார்த்தீங்களா, அதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சுட்டு நல்லா வெந்ததுக்கப்புறமா திருப்பி விட்டுக்கோங்க. திருப்பி விட்டதுக்கப்புறமா ரெண்டு சைடும் நல்லா வெந்துருச்சு அப்படின்னா நல்லா எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு நம்ம வந்து எடுத்து வச்சுக்கலாம். இது ரொம்ப சீக்கிரமே செஞ்சிடலாம். இதை அப்படியேவும் சாப்பிட்டுக்கலாம். இல்லைனா நீங்கள் வந்து இது கூட சாஸ்லாம் வச்சும் குழந்தைங்க சாப்பிட்டுக்குவாங்க. இது டீ காஃபி கூட கூட நம்ம அப்படியே செஞ்சு கொடுத்து சாப்பிட்டுக்கலாம். நல்லா வந்து ஒரு பொன்னிறமாக செவந்து வரும். இந்த எண்ணெயோட அந்த சலசலப்பும் நல்லா வந்து குறைஞ்சிரும். அப்போ வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு நம்ம நினச்சிக்கலாம். எடுத்துக்க வேண்டியதான். பாருங்கள், இப்போ அந்த எண்ணெய் கொதிச்சதெல்லாம் கொஞ்சம் வந்து நல்லா அடங்கிருச்சு. இப்போ ஒன்று ஒன்றா வந்து எடுத்து நம்ம அப்படியே வடித்து வடித்து எடுத்துக்கலாம். நல்லா வெளியில் வந்து பிரெட் க்ரம்ஸ்லாம் சேர்த்ததுனால நல்லா மொறு மொறு மொறுன்னு இருக்கும். உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது குழந்தைங்களுக்கு வந்து ஸ்கூல் விட்டு வரும்போது ஒரு ஈவினிங் செஞ்சு கொடுக்கலாம். இல்லை உங்கள் வீட்டுக்கு திடீர்னு ஒரு கெஸ்ட்டு வந்துட்டாங்க, என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா கூட நீங்கள் டக்குன்னு இந்த ஒரு டீ காஃபி கூட இந்த ஸ்நாக்ஸ் வந்து பண்ணி கொடுத்துக்கலாம். ஈஸி தான், ரொம்ப டைம் எடுக்காது, செஞ்சு கொடுத்துடலாம். அவ்வளோதான், எல்லாத்தையும் செஞ்சு பிளேட்டில் வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த ரெசிபி அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். ரொம்ப ஈஸியான snack தான், எல்லோரும் ட்ரை பண்ணலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் வாட்ஸ்அப் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். ரெசிபிக்கு ஒரு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான ரெசிபியில் மீட் பண்ணுறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். Okay friends, bye.